Stand up. நான் என்ன சொல்றேன், பொம்பளை மேல ஆசைப்பட தப்பு கிடையாது.
ஆ ஆமா,
அவ யாரு என்ன ஊர் பேர் தெரிஞ்ச ஐயோ என்னது? ஐயா ஐயா ஐயா.
அப் ஏங்க இப்போதான் உன்னை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும்.
ஆ?
எதுக்குடா?
இல்லை ஒரு ஆச்சரியம்.
ஏய், பொண்ணு கிடைக்காது எம்மா பேர் கரண்ட்ல கை சாவறான்.
ம் ஒன் நீ கூட மருந்து குடிச்சில்ல?
நான் கூட மறு நான் மட்டும்
இந்த மாதிரி யாரா கூடமா பொம்பளை மேல ஆசைப்பட எத்தனை பேர் போய் சேர்ந்துக்கிறான் தெரியுமா?
பாரு,
ஆ, பொம்பளை வந்தா யாரு என்னன்னு பார்த்து பேசணும்.
என்ன அழகாக தான் இருக்கிறா?
நான் அழகா இருந்தா போதுமா?
எல்லாம் பெருசு பெருசாக தாங்குதா?
எல்லாம் பெருசா இருந்தா போதுமா?
அப்புறம் நான் அண்ணா அண்ணா அப்புறம் ரெண்டு ரெண்டு ரொட்டிங் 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 ரொட்டிங்.
நான் போ இருங்க, எனக்கு உங்க மேல கொஞ்சம் ஆசைதான் இருந்தாலும்.
ஆ ஆ ஏன் உனக்கு ஆசையா?
ஆமா, ஐயோ, வெக்கம்லாம் தாங்கல உனக்கு.
ஐயோ இப்போ ஊன் சொல்லு, அப்படியே முட்டிகால் சேர்த்து கூட தள்ளி விட்டு வேணும் நான்.
ஆ ஆ இப்போ ஊன்னு சொன்னா வேற முட்டிக்கார் சேர்த்துல எடுத்தால விட முடியும்.
ஆமாம்மா, அது நாய் தானே அது.
ஆ, ஆமா, நான் எது சொன்னாலும் செய்யறேன்.
ஆ இப்போ போய் பைபாஸ் படி சொல்றியா?
அது முதல்ல சத்தியம் கொடுங்க.
நாம படுத்துக்குவோம்.
பைபாஸ்ல படுனா படுத்துப்பியா?
யார் இது?
ஆ தாதா, அது போட்டு நான் இதா.
சரி,
ஆ, நான் என்ன சொல்றேன்,
ஆ என் கண்ணு
நாயை கூட விட மாட்டான் போலுக்கு.
நான் எது சொன்னாலும் செய்யறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணுங்க.
ஆ நீ எது சொன்னாலும் சரி.
தா இப் இப்போ இதா இப்பயே முந்தானே அவுத்துறேன் உனக்காக. ஏன்னா நீ இவ்வளவு தூரம் ஆசைப்பட்ட பிறகு நான் அவுத்துறது நல்லது.
தெரியுதா?
ஆ சத்தியம் பண்ணு.
ஏ
ஆ என்ன என்னடி இது பின்ன அவுத்துக்கு எப்படி சொல்றான்?
சாவு மூளை அடிக்கிறான் பாருங்க.
யாரா மூளைக்காரன்? டேய், என் பாவத்தை பாடுறான்னு சாவுக்கு மூளை அடிக்கிறான் அவன்.
ஆ நம்ம என்ன மாதிரி தகவல் இருக்கிறோம், தாவு மலை அடிக்கிறான்.
நான் என்ன லோல் போட்டுங்கிறேன் பொம்மை அடிக்கிட்டா நீ போய் வீட்டுல போய் நீ கப்ளிங் போட்டு நான் என்ன பண்ணுறா?
அதானே.
ம்
அப்போ உங்க மேல ஆசை இருக்குது எனக்கு. முதல்ல சத்தியம் பண்ணி கொடுங்க, நான் எது சொன்னாலும் செய்யறேன்னு.
ஆமா.
நிறைய பொம்மை சாச்சியா கேளு, எத்தனை உயிரே விட்டுக்கிறான்.
இல்லைன்னா இப்பயே நான் போயிடுவேன் நான்.
ஆ ஐயோ இந்த பாரு பாரு, அது மாதிரி தான் போட போறேன்.
ஆ அப்ப சீக்கிரம் சத்தியம் பண்ணி கொடு.
அது மூடு மூடு மூடு.
நீ தானே பாக்குற, என்னப்பா
ஏய் ஏய் தடவாத தடவாத. ஏய் சத்தியமா இல்லை ஒன்றும் நீ.
சத்தியம் பண்ணி கொடு.
என்ன என்ன பண்ணா?
எது பண்ணாலும் நான் எது சொன்னாலும் தலையில்லாத செய்.
ஏய் சட்டிலாம் வேணாம், நான் போய் எண்ணிட்டு வருவேன் வா.
ஆ ஜட்டி கேட்கறத சத்தியம் பண்ணு.
வாயா கண்ணு வரும் போ.
ஆமா.
எப்பர் உனக்கு எந்த வண்டி வேணும் எடுத்துக்க.
ஆ ஏ
வேன் வேணுமா கார் வேணுமா?
ஏங்க என் வண்டி பூலாட்டு இருக்குது, அதை கூட எடுத்துன்னு போக சொல்லு.
எனக்கு சத்தியம் கூட
உன் வண்டி பூலோட்டா?
அதான் வேற மாதிரி நினைச்சுக்கிட்டே போவோம்.
ஐயா இதெல்லாம் நினையாதா?
ஆ உன் கார் தான் எனக்கு வேணும்.
ஒருத்த இதில் ஏசிக்குது, அதில் ஏசி இல்லை.
ஆமா, அதான் கார் வேணும்.
ஒருத்த எது வேணுவா?
கார் கார் வேணும்.
ஏய் சுந்தரா வர.
நான் சத்தியம் பண்ணி கொடு, எது சார் நான் செய்யறேன்னு.
என்னதுக்கு சத்தியம்?
நான் அப்புறம் என் உனக்கு எனக்கு ஆசை வந்துடுது. நான் எது வேணுமே வேணாமா உனக்கு?
என்னடா இன்றது கூட மாட்டா சத்தியம்.
சொல்லுங்க. எது சொ ஆ ஆமா
இந்த மாதிரி நீ என்ன சொன்னாலும் சரி நான் செய்கிறேன்.
அம்மேர் காலுக்கு கா காமம் கண்ணை மறைச்சிடுச்சு.
சரி. இப்போ உங்ககிட்ட நான் வரும்போதெல்லாம் எனக்கு ஆசையாக தான் இருக்குது.
என்னால் முடியல.
ஏன் ஏன் உன்னால முடியல?
ஆஹா தாங்க முடியல. அடிதண்டல் காத்து வீசுது.
என் தேகம் எல்லாம் ஆ ஆ
அடி தென்னல் காத்து வீசுது, தேகம் எல்லாம் கூசுது. அடி தென்னல் காத்து வீசுது, தேகம் எல்லாம் கூசுது. கண்ணால வாரா கட்டி முத்தம் தாரா.
கண்ணால வாராய் கட்டி முத்தந்தாராய், கண்ணால வாராய் கட்டி முத்தந்தாராய்.
கண்ணால வாரா கட்டி முத்தம்.
அந்த தான் போயிட்டு மேல ஆடிக்கிறேன். எதுக்கு அடிக்கிறதாலாம்?
அவன் அந்த ஏமாந்தா
ஏங்க ஏங்க அத காம ஆசையில பொம்பளை பாடு வந்து நீ பாட்டு சிரிக்காத போயா.
அப்பா, ஆமா மா மா மாமா இப்போ வந்து உனக்கு எனக்கு பிடிச்சி போச்சு.
ஆ
ஆனா நான் உங்ககிட்ட வரல. என்ன
ரெண்டு பேரும் சொல்லு.
அவ பேசும்போது பாரு டேய்.
என்னது?
என்ன என்ன
அடி கொங்கை சுமந்து சுமந்து மறுக்குது.
பொங்கை சுமந்து சுமந்து மருகுது,
அடி கொங்கை சுமந்து சுமந்து மறுக்குது.
பொங்கை சுமந்து சுமந்து மருகுது,
அவ குங்குமமே என் குலத்தை கெடுக்குது.
குங்குமமேனி என் குலத்தை கெடுக்குது,
அவ குங்குமமே என் குலத்தை கெடுக்குது.
குங்குமமேனி என் குலத்தை கெடுக்குது.
அடி வாராய கண்ணே சாராய நீயும், வாராய கண்ணே சாராய நீயும், சாராய நீயும்.
ஆராய கண்ண சேராயனியும் நீ எது வேணா சொல்லு செய்வார்.
உங்ககிட்ட வர்றதுக்கு எனக்கு ஆசைதான், ஆனா கிட்ட வர முடியல.
ஆமா, என்ன உனக்கு மாறு போற மாதிரி இருக்குதா?
ஐயா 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 ஐயா, இதெல்லாம் கூட எட்டி பாக்குறது.
மஞ்சள் தர மாட்டேன், மஞ்சள் பூச மாட்டேன் பழகுது.
அப்ப கிட்ட வரலன்னு பார்த்தா என்னால வர முடியல.
ஆ ஏன் என்ன
துர்நாற்றம் வீசுது.
ஆ
ஏன்னா இத்தனை நாளா நீ தவா இருந்தா காட்டுலயும் மேட்லயும்,
எல்லாம்
ம்
இத்தனை காட்டுலயும் மேட்லயும் எங்கே கடந்திருப்ப.
ஆமா.
அதனால துர்நாற்றம் வீசுது.
ஆ
எங்கனா போய் குளிச்சுட்டு சுத்த பத்தமா வேற அப்படி இதை பாரு, இப்பயும் கூட அவுத்துறேன்.
ஏய் ஏய், இதை நீ முதல்ல
எங்கனா போய் குளிச்சுட்டு வா டக்குன்னு. ஆ ஆமா, அத்தை புணுக்கு.
சிரிக்காத. ஏங்க அவ்வளோ நமக்கு நாள் நெருங்கி போச்சு.
முதல்ல சொல்லியிருந்தா எம்மா தண்ணி கிடக்குது, மழை பெஞ்சு போனா கல்லு குட்டை எம்மாத்திரம் இருக்குது, மலையை சுத்தி குட்டையா தான் இருக்குது.
ம் ஆ நேரம் நெருங்கிடுச்சு. ம் என்னண்ணா கம்.
ஆமா
எம்மா குட்டையில நான் விரால் வெட்டிக்கிறேன்,
ம்
ஆ வேற
எம்மா குட்டையில நான் குளிச்சுக்கிறேன்.
ஆ சீக்கிரம் குளிச்சுட்டு வா போலாம் இப்பயே.
ஆ அதானே நீ உட்காந்துயா ஒரே ஒரு நொடி
ஆமா ஆ ஆ ஆ
ஏய் அம்மாடா, அவங்க ஆயா அவ்வளவு பெருமைக்கள் விரல் வெட்டிக்கிறான்.
வர வர வர. ஏய் பையாடா, ஏய் அவ இப்ப நம்மளை குளி சொல்லிக்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம தண்ணி தேடி போவோமா? ஆ போலாமா?
ஆமா, அதான் ஐடியா.
ம். அட ஓடி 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 திருந்தான் பத்மாசுரன். ஓடி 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 திருந்தான். அட ஓடி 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 திருந்தான். அட ஏகிறேன் நானும். வர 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 வர
ஆ மாதவா, ஏனென்றா இந்த பத்மாசுரன் ஜலத்தை தேடி கொண்டு போயிருக்கின்றான்.
ஆமாம் ஆமாம்
இந்த பகவானின் மாயையினால் அவன் கண்ணுக்கு எங்கேயுமே தண்ணி தெரியாதபடி நான் மாயை செய்கின்றேன்.
ஆமாம். சரி.
இதோ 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 இதோ.
ஏய்,
ஆமாம்.
ஏங்க தண்ணி தண்ணி.
இந்த நான்கு திசை
ஆ
ம்
திக்கென்பது எட்டு, திசை என்பது நான்கு, நான்கு திசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு.
ஆச்சா நான்கு ஆமாங்க.
இந்த நான்கு திசையும் போனா ஒரே ஒரு சொட்டு ஜலம் கூட எங்க கிடைக்கலையா?
ஆ ஐயோ,
என்னடா இது ஆச்சரியமா இருக்குது.
என்ன ஒரு ஆச்சரிய சாராயம்,
என்ன ஒரு ஆச்சரியம் சார்,
ஒரு ஐடியா செய்யலாமா?
ஆச்சரியம்.
போய் கேட்டு பாருங்க, குளிச்ச மாதிரி வச்சுக்கன்னு சொல்லு.
என்னடா? ஏய், எனக்கு தெரியாதா?
ஆ அதானே சொல்றேன்.
அவன் தான் இங்கே குளிக்கிறோம் குளிக்கிறோம் பார்த்து நிறைய போறான்.
ஆ அதுக்கு தெரியலையா?
ஆமாம்.
இங்கே தண்ணி கிடைக்கல.
ஆமாம்.
நான் போய் நான் குளிச்சுட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
சாந்து சபாடு அத்தர் புணுகு
ஆ
கே கிழவன் புடுக்கு நான் மந்திர போகிறேன்.
எங்க இருக்குதா?
கிழ அதை புணு புணுக்கு புணுக்கு.
அத்தர் புணுகுடா வையா,
ஆமாம், வாசனை வாசனை
ம் ம்
இதெல்லாம் பூசின்னு வேணாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
திரவியம். ஆமாங்க.
விடு.
விடு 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 விடு.
எங்கடா பாரு பாப்பா, பாரு குளிச்சுட்டேன்.
ஆமா என்ன என்ன என்னையே ஏமாத்துறியா?
என்ன
இல்ல எனக்கு தெரியாது குளிச்சே குளி இப்ப பேசுற முகமா இப்ப எனக்கு தெரியாதா? ஆ இவ்வளவு நேரம் ஒரு ஆமா ஆ
நீ சொன்ன உன் வார்த்தை கேட்டு இந்த நான்கு திசையை நான் ஓடி திரிந்தேன்.
ஓடி திரிந்து பார்த்தால் ஆ என்ன சொல்ற?
எங்கேயுமே தண்ணி கிடைக்கல.
இப்ப மறுபடியும் சென்று பாரு.
நம்ம திம்மலக்கா பண்ணிட்டு குளிச்சிடலாம் ஒரு வழியா.
ஐயா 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 ஐயா, அது வந்து ஒரு குறிப்பு தான்.
ஆ
குளிக்கணும்னு கூட கிடையாது. ஒரு இதே தோசை கழிஞ்ச மாதிரி இப்ப போய் நம்ம செய்தோம்னா அது பாவம்.
தொட்டியில் கூட தண்ணி தொட்டி தெளிக்குதுயா.
அங்க அங்க கூட போகாத.
ஆ
இப்ப மறுபடியும் சென்று பார்த்தீங்கன்னா நான்கு திசையை விட கிழக்கே கழுவேலி இருக்கும்.
ஆ ஆ ஆ
அங்க சென்று பார்த்தீங்கன்னா மாட்டான் குழம்புல கூட இந்த மாடு பாதை வச்ச இடம் இருக்கு பார்த்தீங்களா?
மாடு கால் வைக்குதா?
ஆ அந்த இடத்துல தண்ணி இருக்கும்.
ஆ ஐயா ஆ
ஆ அந்த தண்ணியாவது எடுத்து தலை மேல வச்சுக்கணுங்க. அந்த தோசை கழிஞ்சுன்னா அப்ப நம்ம அப்பயே
ஓ, அந்த சொட்டு ஜலத்தை இப்படி தொட்டு நான் நெத்தில வச்சுக்கிட்டான்.
ஆ தலை மேல வைத்தா ஆமா வைத்தாக்கா நம்ம குளித்த பாவனை ஆயிடும், நம்ம அப்பயே ஆகும்.
ஆ நீ போ நீ போ நீ போ.
ஆமா ஆ
ஏய் நீ வா நீ வா நீ வா.
இன்னும் சொல்லுங்க.
நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன்னு.
அந்த பொண்ணு சொல்ற கேட்டியா?
ஆமாங்க. அட கை எங்கே போகணும்னு தெரியாத.
ஏம்மா சிரிக்கிறே? ஏங்க நமக்கு நேரம் நாள் நெருங்கிடுச்சு.
ஆ
ஏம்மா சிரிக்கிறே? சிரிச்சுங்க.
ஏய், இந்த பெண்ணு சொன்ன வார்த்தை கேட்டு இது ஒரு கிழக்கு திசையில் நாம செல்லலாம்.
ஆ கேட்டு. ஆமாங்க. ஆமாம்.
அப்படி சென்றால் அங்க தண்ணி இருக்குமா?
சென்றால் ஓஹோ, சரி வாங்க.
நாம் போய் பார்ப்போம். தாதா ஏய்
ம் ஏங்க தண்ணி தெரியுதா?
பொய்யாது. என்ன ஒரு ஆச்சரியம், என்ன ஒரு அதிர்ஷ்டம்.
ஏங்க ஏமா
அதிர்ஷ்டம்
ஆஹா பிரமாதம்.
வச்சுட்டு வாடா. ஆ எங்க?
லட்டுண்ட ஜாங்கிரி மூஞ்சி வருஷம் ஒன்று.
அதிர்ஷ்டம்.
ஏய், அந்த பொண்ணு சொன்ன மாதிரி இது கீழ் திசை.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
இது பூரா பார்த்தா கழுவேலி.
ஓஹோ.
இந்த கழுவேலியில
ஆ குடிச்சிட்டேன் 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 குடிச்சிட்டேன்.
யாரை கொளுத்துருக்குதா? ஏய், அதை மாதிரி மாட்டான் குழம்பு.
ஆ ஆமாங்க.
அந்த மாட்டான் குழம்பு சும்மா ரொம்ப ஜலம்.
ஆ ஆ அவங்க சொன்னது நம்மளுக்கு என்ன கொஞ்சமா இருந்தாலும் தொட்டு சிரத்தில் வைக்க சொன்னாங்க.
சரி ஓகே. ஆ ஆமா.
ஆ குளிச்ச பாவனே ஆயிடும்.
இரு, நான் தான் வந்து கொளுத்தணும்.